எனதருமை Maars Media நேயர்களே, உங்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள். எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் கண்டிப்பாக கிடைக்கணும், பிரச்சனைகள் குறையணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவு நான் ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அடுத்து உங்களோட கமெண்ட்ஸில் உங்களோட சந்தேகத்தெல்லாம் கேளுங்க. உங்களோட சந்தேகத்தை தினப்பலன் கொடுக்குறோம்ல, அதுலேயே உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். பதிவை நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்கள் கேள்விக்கு உண்டான பதிலை நான் வந்து உங்களுக்கு தினப்பலனில் கொடுத்துட்றேன். நீங்கள் டெய்லி தினப்பலன் பார்க்கும்போதே உங்களோட சந்தேகத்துக்கு உண்டான விட உங்களுக்கு கிடச்சிரும். லைக் பண்ணுங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு, அது எங்களுக்கு ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், உத்வேகத்தை கொடுக்கும். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா சந்தோஷக்காரகனே அவர் தான். இந்த உலகம் எங்கின்றிருக்குன்னு காரணமே சுக்கிர பகவான் தான். ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு சில தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன். அது ஒரு தனியாக ஒரு பதிவு போடுறேன். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு கதிர்வீச்சுக்கள் உண்டுன்னு தெரியும். ஆனால் அந்த கதிர்வீச்சுக்கள் நம்மளை எப்படி வந்து அடையிறதுங்கிறத பற்றி உங்களுக்கு தனியாக சொல்கிறேன். ஆக இந்த சுக்கிர பகவான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குறவர். 1000 பிரச்சனைகள் நமக்கு இருக்கும், அதெல்லாம் மாத்துறவர் இவர் தான். கொஞ்ச நேரம் அப்படி சந்தோஷம். அதாவது ஒருத்தன் பெரிய கஷ்டத்தில் இருக்கான், ஒரு மரக்கிளையில தொங்கின்னு இருக்கான், கீழே பாம்பு இருக்குது, அங்கே புலி இருக்குது, ஏகப்பட்ட குழப்பத்தில் இருக்கான். அப்போ ஏதோ ஒரு இதில் மேலேருந்து ஒரே ஒரு சொட்டு தேன் வந்து அவனோட நாக்கில் விழருது. அந்த ஒரு க்ஷணம் அவன் வந்து சந்தோஷப்படுறான், ஆஹான்னு. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அந்த கிளையை விட்டுட்டான் அப்படின்னா கீழே விழுந்து பாம்புக்கு இரையாகணும், சரி இந்த பக்கம் வந்தால் புலிக்கு இரையாகணும், இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. ஆனால் அந்த ஒரு துளி தேன் வந்து அவனுக்கு சந்தோஷம். அந்த துளி தேன் தான் சுக்கிர பகவான். அதுக்கப்புறம் அவன் மீண்டு வர்றது அடுத்தது, அது பகவானோட கையில் இருக்குது. ஆக இந்த சுக்கிர பகவான் 19/1/2024 12/2/2024 வரைக்கும் தனுசு ராசியில் 25 நாள் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏன்னா சூரிய பகவானுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கோள் சந்திரன், நிலா. அடுத்தது பக்கத்தில் இருக்கிறது புதன். டக்கு டக்குன்னு ஒரு 15 நாள் 20 நாள் டக்கு டக்குன்னு மாறின்னு இருப்பார். சில சமயம் அஸ்தங்கம் ஆயிடுவார். ஏன்னா சூரியனோட ஒளியை வாங்கிட்டு அஸ்தங்கம் ஆயிடுவார். அடுத்தபடியாக சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் நமக்கு அற்புதமான ஒரு பலன்களை கொடுத்துட்டே இருப்பார். அவர் தான் மாதம் மாதம் வர்றவர், மாறிண்டே இருக்கிறவர். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 25 நாட்கள் தனுசு ராசியில் இருந்துட்டு நம்மளுக்கெல்லாம் என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதுருமை மகர ராசி நேயர்களே, இந்த பதிவில் சுக்கிர பகவானின் அற்புதமான பயிற்சி பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பகவான் முதல்ல உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, அதே சமயம் ஜீவனாதிபதி. பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி அப்படிங்கும்போதே இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதமான பலன்களை உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா இந்த மகர ராசிக்காரர்கள் உழைக்கிறதுக்கு அஞ்சினவங்களே கிடையாது. ஏன்னா ராசிநாதன் சனீஸ்வர பகவான். இந்த மகர ராசியில தான் செவ்வாய் பகவான் உச்சமடைகிறார். அதனாலே அவங்களுக்கு தைரியம் இருக்கும். ஒரு வேலையை எடுத்தீங்க அப்படின்னா பக்காவாக செய்யணுங்கிற ஒரு நேர்த்தி அவங்கள்ட்ட இருக்குது. அந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி அப்படிங்கிறதுல இந்த வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கிறதுக்காக தான் இந்த பிறவியை எடுத்திருக்கீங்க. அதனால் இந்த வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கணும். கவலைகள் நிறையா இருந்தாலும், பிரச்சனைகள் நிறையா இருந்தாலும், குழப்பங்கள் நிறையா இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் ஓரம் கட்டிட்டு நீங்கள் இந்த வாழ்க்கையை ரசிக்க ருசிக்க ஆரம்பிக்கணும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஜீவனாதிபதி அப்படிங்கிறதுனால முக்கால்வாசி பேர் பார்த்திங்கன்னா மகர ராசியை சேர்ந்தவர்கள் நல்ல உத்தியோகத்தில் இருப்பீங்க. இல்லை அப்படின்னா தொழில் அதிபர்களாக தான் இருப்பீங்க. அதுவும் இந்த மேஷராசியில் சூரிய பகவான் இருந்தார் அப்படின்னாலே சூப்பரான ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி, அதே சமயம் ஜீவனாதிபதி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சில முன்னேற்றமான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் வாழ்க்கையில். இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களோட லாபஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு தொழில் வியாபாரத்துலேயும் சரி உத்தியோகத்துலேயும் சரி நிறைய ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கார். ஒரு வருமானம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு மேலேயே உங்களுக்கு வந்திருக்கு வருமானம். அதாவது தொழில் வியாபாரத்தில் இப்படி தான் நீங்கள் திட்டம் போட்டு வேலை செய்கிறீங்க, ஆனால் அது அதிகப்படியான ஒரு லாபத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கு. அதேமாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு உயர்வுகள், சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடச்சிருக்கு. இந்த ராகு பகவான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக சகாயஸ்தானத்தில் இருக்கார். கேது பகவான் உங்களோட பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். இதுவே பெரிய பாக்கியம். ஏன்னா உங்களோட முயற்சிகள் வெற்றியடைந்து அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த கேது பகவான் கொடுப்பார். ராகு உங்களோட முயற்சிகளை அப்படியே முடுக்கி விடுவார். அந்த முயற்சிகளை நீங்கள் அற்புதமாக செயலாற்றி ஒரு அற்புதமான ஒரு பாக்கியத்தை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு கேது பகவான் உறுதுணையாக இருக்கார். அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானமாகி ரெண்டாம் இடத்துல ஏழரை சனி பாதச்சனியாக இருக்கார். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரெண்டாவது இந்த சுகர் பேஷண்ட்லாம் காலில் அடிபடாமல் பார்த்துக்கோங்க. சரி, அந்த வகையில் இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னாக்கா உங்களுக்கு சுகஸ்தானமாக நாலாம் இடத்துல இருக்கார். உறவுகள் அனுகூலமாக இருக்காங்க.
வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்குது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அசுரகுரு எங்கே இருக்கார், வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்துக்கு வரப்போகிறார். 12ஆம் இடம் அப்படிங்கிறதுனால சுப செலவுகள் தான் நிறையா இருக்கும். அதிகப்படியான சுப செலவுகள். வருமானம் வந்ததில்லை, அதெல்லாம் செலவு பண்ண வேணாமா? எல்லாத்தையும் கொண்டு போய் பேங்க்கில் போட்டால் கூட செலவு பண்ணணுமோனோ. அதனால் இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமான உறவு பலப்படும். ஏன்னா அந்யோன்யம் அதிகமாக இருக்கிறதுனாலே ஜாலியாக வெளியில் போயிட்டு வருவீங்க. இந்த ஜாலியாக வெளியில் போயிட்டு வந்தாலே செலவு தான். கரெக்டாக வெளியில் கிளம்பினாலே செலவு தான். சரி, அதை சந்தோஷமான செலவாக எடுத்துக்கோங்க. அதுமாதிரி குழந்தைகளோட கல்வி செலவுக்காக சில செலவுகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள். சில பேருக்கு பார்த்திங்கன்னா சுபகாரிய நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்கும். அதுக்காகவே சில செலவுகளை நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இதெல்லாம் வரும். முக்கால்வாசி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கனாலே மருத்துவ செலவுகள் வராமல் பார்த்துட்டா போதும். ஏன்னா மருத்துவ செலவுகள் அது நீங்கள் எந்த மருத்துவத்தை மேற்கொண்டாலுமே செலவுகள் செலவுகள் தானே, அது அனாவசியமான செலவு. ஏன்னா மருந்து மாத்திரைக்கு காசு போகிறதோ இல்லையோ, உடல் ஆரோக்கியமும் கெட்டு போகிறது. அதனால் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக நீங்கள் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டிங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மருத்துவ செலவுகள் வர்றது கம்மியாகும். இந்த குடும்பத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர்கிட்ட ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருந்துகிட்ருக்கு. அதெல்லாம் உங்ககிட்ட எப்படி அதை சொல்கிறதுன்னு தெரியாமல் இருந்திருக்காங்க. அவங்க இப்போ உங்ககிட்ட உதவி கேட்டு வருவாங்க. அதெல்லாம் நீங்கள் அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனாலே பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒரு செலவுகள் இருந்தாலும் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வேறு வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற ஒரு திங்கிங் அதிகமாகவே இருக்கும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வேலையில் நீங்கள் பிடிச்சிக்கலான்னா அப்படியே அதை உயர்வை எடுத்துக்கோங்க. இல்லை வேறு வேலைக்கு போனால் தான் நமக்கு உயர்வு கிடைக்கும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா அந்த வேலை கிடைக்கிறதுக்கு, அதாவது வேறு வேலை கிடைக்கிறது உங்களுக்கு வாய்ப்புகள் கூடி வரும். தொழில் வியாபாரத்தை பெருசாக பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு தாட் வரும். அதை முயற்சி பண்ணுறதுக்காகவே சில செலவுகளை மேற்கொள்வீர்கள். ஆனால் அந்த செலவுகள்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும், பாதகமாகவே இருக்காது. அதனால் தாராளமாக நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். தொழில் வியாபாரத்தை பெருசு பண்ணணும் அப்படின்னா தாராளமாக இந்த நேரத்தை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாங்க. அதனால் இந்த வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா விலை உயர்ந்த பொருள்லாம் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்புகள் கூடி வரும். வீட்டில் பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு ஃப்ரிட்ஜோ இல்லை வாஷிங் மிஷினோ ரிப்பேர் ஆகிருக்கும். அதை உடனே நீங்கள் மாற்றிட்டு வேறு வாங்கலாம் அப்படின்னு திட்டம் போட்டிருந்தீங்கன்னா தாராளமாக இந்த நேரத்தில் நீங்கள் வாங்கலாம். வாங்கினீங்கனாலே உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ரெண்டாவது, மற்ற கிரகங்களும் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் விரயஸ்தானத்துக்கு வந்தாலும் செலவுகளை வைத்தாலும் அருமையான சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். அந்த செலவாகத்தான் இருக்கும். மற்றபடி மனதில் சந்தோஷமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.